கண்களை குருடாக்கியவர்களுக்கு நான் தண்டனை அளிப்பேன், அவங்கள கொல்லுவேன் அப்படின்னு நாங்கள் சொல்றான். அவங்கள கண்களை யாரெல்லாம் இந்த கொலைக்கு இந்த அநீதத்திற்கு காரணமாக அமைந்தார்களோ அவர்களுடைய கண்களை நான் நொல்லையாக்கி என்ன செய்வேன், அவன் கண்களுடைய பார்வையை பறிச்சுட்டு நான் அவனை கொல்லுவேன் அப்படின்னு ஒரே ஒரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு ஷைத்தானும் விரண்டு ஓடிடுவான். அதனால ஒது செஞ்சிடணும். ஒது செஞ்சுட்டு என்ன செய்யணும்னு சொன்னா, ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுலைமான் இப்னு சுரத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தேன். இரண்டு மனிதர்கள் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த இருவரில் ஒருவரின் முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. அவர் கழுத்து நரம்புகள் புடைத்து விட்டன. அப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு நான் ஒரு சொல்லை அறிவேன். அந்த சொல்லை அவர் கூறினால் அவர் கொண்டிருக்கும் கோபம் அவரை விட்டு போய்விடும். அவர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவாரேயானால் அவர் கொண்டிருக்கும் கோபம் அவரை விட்டும் போய்விடும். இதனை கேட்ட தோழர்கள் அந்த மனிதரிடம் சென்று எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுமாறு, அதாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறுமாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு கூறுகிறார்கள் என்று எடுத்துரைத்தார்கள். புகாரி, முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித குணங்களில் ஆக கழிவுகட்ட கேடுகட்ட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கோபம் தான் சகோதரர்களே. கோபத்தால் குடும்பத்தை இழக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். கோபத்தால் நல்ல குழந்தைகளை நல்ல குழந்தைகள் அதாவது தன் மீது பாசம் கொண்ட குழந்தைகளை பகமை பாராட்ட வைக்கக்கூடிய அளவுக்கு கோபம் கொள்ளக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். ஏன்னா இவர் பண்ற கோபத்தினால, இவர் அடையக்கூடிய கோபத்தினால நல்ல தன்மை உள்ள பிள்ளைகள் கூட அவர் மீது வெறுப்பு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் சகோதரர்களே. நல்ல மனைவி அவள் கனவுகளோடு வருவாள். கணவனுக்கு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், எப்போதுமே அவங்க பாராட்டை வாங்கிக்கிட்டே இருக்கணும், அவர் உள்ளத்திற்கொப்ப நான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாண்டா, அந்த ஒரு கான்செப்டில் உள்ள நுழையக்கூடிய மனைவி இவனுடைய கோபம், இவனுடைய அந்த ஆத்திர உணர்ச்சியில் வெளி வெளிப்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகளில் என்ன பண்ணுவான்டா, வெக்ஸ் ஆகி இவனையா நம்ம கல்யாணம் பண்ணோம்னு சொல்லிட்டு நாள்பட நாள்பட எவ்வளவோ கனவுகளை கட்டி கொண்டிருந்த அவளுடைய கோட்டைகள் எல்லாம் சுக்குநூறாக உடைந்து உடைந்து விடும். உடையிறதோன்னு மட்டும் இல்லாம அவன் மீது வெறுப்பு உச்சக்கட்டத்தை அடைந்து அவன் பலகீனப்படக்கூடிய நேரத்தில் அவனை கவனிப்பதற்கு பதில் அவனை உதாசீனப்படுத்த ஆரம்பிப்பான். கோபம் அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான ஒன்று.
ஒரு மனிதனுக்கு அழிவை தரக்கூடிய செயல்பாடுகள் வந்து ரெண்டு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்று அசிங்கமான வெறி பிடித்து அலைவது, இன்னொன்று கோப வெறி பிடித்து அலைவது. இந்த ரெண்டுமே வாழ்க்கையை வந்து அழிச்சு நாசமாக்கிடும். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களில் கோபம் வந்திருக்கு. அந்த கோபம் கூட அர்த்தமானதாக, யாருக்கும் எந்த பாதிப்பையும் தராததாக, அந்த கோபத்தினால யாரும் பயங்கரமா பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரே ஒரு முறை மனம் வெதும்பி போய் என்ன செஞ்சாங்கண்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் கொண்டாங்க. பேரு மவுனா அப்படின்ற ஒரு கிணறு, அந்த கிணற்றுக்கு பக்கத்துல ஹாஃபிதுகள் கொல்லப்பட்டாங்க. ஹாஃபிதுகளை வஞ்சகமான வார்த்தைகள் சொல்லி காபிர்கள் அழைத்து சென்று, அதாவது முனாஃபிகீன்கள், முஸ்லீம் வேடம் போட்ட முனாஃபிகீன்கள் அழைத்து சென்று தீன பரப்புறதுல இந்த ஹாஃபிஸுகள் தான் முக்கியத்துவம் வாங்குறான் முக்கியத்துவம் வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஃபிஸுகளை எல்லாம் கொலை செய்தான் பேரும் மவுனான்ற கிணத்துக்கு பக்கத்துல. அப்பந்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சடலங்களை பார்க்கும்போது எப்படி இருக்கும், ரசூலுல்லாவை விடுங்க, அந்த பெத்த தாயும் தகப்பனுக்கு ஒரு ஹாபிஸ், ஒரு சிறந்த ஹாஃபிஸை உருவாக்கிய ஒரு தாய் தகப்பனுக்கு எப்படி எப்படி இருக்கும், உள்ளம் எவ்வளவு கொதிக்கும். அதை விட மேலானவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால என்ன பண்ணாங்கடா, இதுக்கு பதில் நான் வஞ்சம் தீர்ப்பேன், அவங்களுடைய கண்களை குருடாக்கியவர்களுக்கு நான் தண்டனை அளிப்பேன், அவங்கள கொல்லுவேன் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அவங்கள கண்களை யாரெல்லாம் இந்த கொலைக்கு இந்த அநீதத்திற்கு காரணமாக அமைந்தார்களோ அவர்களுடைய கண்களை நான் நொல்லையாக்கி என்ன செய்வேன், அவன் கண்களுடைய பார்வையை பறிச்சுட்டு நான் அவனை கொல்லுவேன் அப்படின்னு ஒரே ஒரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடும் சினம் கொண்டாங்க. இந்த கோபம் எதனால ஏற்பட்டுச்சுன்றீங்க? அவங்களுடைய சுய அவங்களுடைய சொந்த காரியத்திற்கு சுய விஷயத்திற்கெல்லாம் இல்லை, பிற மக்கள் பாதிக்கப்படும் போது கொதித்தெழுந்தாங்க. அதிலும் அல்லாஹ்வுடைய ஹிப்ஸை, என்னாச்சுப்பா என்ன விஷயம், அல்லாஹ்வுடைய ஹிப்ஸை மனசுல வைத்திருக்கக்கூடிய ஹாஃபிஸ்களுக்கு ஒரு அநீதம் நடக்கும்போது என்ன செய்தாங்கன்னா கொதிச்சாங்க. அப்ப அந்த மாதிரி ஒருத்தருக்கு பாதிப்பு வரும்போது என்ன செய்யணும்னு சொன்னா, நாம வந்து நான் கோபமா இருக்கக்கூடாது, நான் அமைதியாக தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு சொரண கட்டமும் யாரும் கிடையாது. அநீதம் நடக்கும்போது என்ன செய்யணும்னா கொந்தளிக்கணும். அந்த கோபத்துல அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். மற்றபடி தொட்டதுக்கெல்லாம் கோபம், தொட்டதுக்கெல்லாம் எரிச்சல், தொட்டதுக்கெல்லாம் வெறுப்பு அப்படின்னும் போது வாழ்க்கையும் கசந்து போயிடும், குடும்ப உறவும் சரியா இருக்காது, சமூக அரங்கத்திலையும் அவனால வாழ முடியாது. அவன் ஒரு குரங்கு, அவன்கிட்டவே பேசுற, அவன் இஞ்சி தின்ன குரங்கு எரிஞ்சு விழுந்துடுவான், அவன்கிட்டயா போய் பேசுறேன்ட்டு அவன்கிட்டயா போய் பேசுற அவன்கிட்டயா போய் பேசுறேன்னு சொல்லி சமூகம் கொஞ்சம் கொஞ்சமா பிரிய ஆரம்பிக்கும் போது தனித்த மனிதனாக விடப்படுவான். நமக்கு தெரிஞ்ச ஒரு உறவு தான், ரொம்ப கோபப்படுவார், கடுமையான கோபம், எப்போதுமே ப்ரெஷராகவே இருப்பார். அவர் இறந்து போகக்கூடிய சூழ்நிலையில அந்தோ பரிதாபம், கட்டிய மனைவி பக்கத்துல பதினாலு வருஷம் அவ பிரிஞ்சு இதாயிடுச்சு. பெத்த பிள்ளைங்க கூடயும் சரியான ஒரு அனுசரணையோட அந்த ஆள் இல்லை. கடைசியில சொந்த வீட்டில் தான் நான் இருப்பேன்னு சொல்லி எவ்வளவோ மகள் சொல்லியும் கேட்காம அங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய சொந்த வீட்டில் சென்று சீரழிந்து, அதாவது ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் வீட்டிலையே போய் அதை பேப்பரில் சுருட்டி பக்கத்து வீட்டில் எரிகிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கடைசியில் கண் முன்னால் பார்த்த ஒரு சூழ்நிலை. அந்த கடும் கோபம் என்பது எவ்வளவு கொடூரமானது அப்படின்றத நேச்சுரலாக நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். அதனால் இந்த கோப தாபங்கள், சினம் அப்படின்றது வந்து மனிதனுக்கு வரக்கூடாது. அப்படி அதிகப்படியான கோபத்தில் கோபம் என்ற நோயில் பாதிக்கப்பட்ட மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஒரு அற்புதமான அருமருந்து ஒது செஞ்சிடணும். அந்த கோபம் அதிகமாக வருதுன்ற மாதிரி இருந்துட்டாலே என்ன செய்யணும்னா ஒது செஞ்சிடணும். முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளணும், ப்ரெஷர் இது போன்றவைகளை கண்ட்ரோல் பண்ணணும். அத்து மீறி வரக்கூடிய கோபத்துக்கு ஆன்மீக ரீதியாக அல்லாஹ்வின் வழியில ஒது செய்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. கோபம் என்பது ஷைத்தானால் ஏற்படக்கூடியது. ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். அவன் எப்படி நெருப்பு எப்படி அணைகிறதோ அதே போல கோபத்தை தூண்டக்கூடிய ஷைத்தானும் விரண்டு ஓடிடுவான். அதனால ஒது செஞ்சிடணும். ஒது செஞ்சுட்டு என்ன செய்யணும்னு சொன்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்றத வந்து பதினோரு முறை என்ன செய்ய சொல்றாங்க, ஓத சொல்றாங்க. பொதுவாகவே இந்த பதினோரு முறை அப்படின்றது இந்த குல்லோது ரப்பில் ஃபலக் குல்லோது ரப்பின் நாஸ், தீய சக்திகளை அழிக்கக்கூடிய பதினோரு ஆயத்துக்கள் சொல்லிட்டு முஃபஸிரீன்கள் சொல்லுவாங்க. அப்ப அந்த பதினோரு முறையும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற அந்த ஒரு அழகான வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் ஒருவன் வேண்டிக் கொண்டானேயானால் காலப்போக்கில் இந்த கஷ்டமான கோபம் அவனை விட்டு இன்ஷா அல்லாஹ் விலகிவிடும். எப்போதுமே மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது, திக்ரை கண்ணை மூடிக்கொண்டு ரொம்ப நேரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். திக்ரை செய்ய செய்ய என்ன செய்யணும்னு சொன்னா அந்த கோப தாபங்கள்லாம் விட அடங்கிடும். இந்த நம்ம பள்ளிக்கு வருவார்ல சத்தார் பாய், அவர் சொல்லுவார், அதிகமாக நான் வந்து என்னுடைய கோபத்தை நான் அடக்குனது எப்படின்னா ஹஸ்ரத், நான் கண்ணை பொத்திக்கிட்டு என்ன செய்வேன்டா, அல்லாஹ்வை நினைத்து கொண்டு அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பேன், தஸ்பீ செஞ்சு கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அன்பிற்குரியவர்களே, இந்த தஸ்பீஹும் இந்த பதமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த அசூசையான இந்த கெட்ட குணத்தை நீக்கிவிடக்கூடிய சக்தி படைத்தவை. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அமைதியோடு வாழ்ந்து நல்ல குடும்பத்தையும் நல்ல சமூகத்தையும் பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக.